அம்மன் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மீனம் ராசி மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன விதமான குரு பெயர்ச்சி பலன்ல நல்ல விஷயங்கள்லாம் என்னெல்லாம் நடக்க இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக மூன்றாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்ப நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி அவர் நேரடியாக 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை அற்புதமா பார்க்கிறார்.
குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப தொழில் சார்ந்த விஷயத்தை வளர்ச்சியை ஏற்படுத்தி தரப்போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமே இல்லை. அற்புதமா இருக்க போகுது. இப்ப என்ன நடந்துச்சு நமக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்ப மீனம் ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. அது மட்டும் இல்லாம பிறருக்கு உதவி செய்யறது, மற்றவர்களோட தேவைகளை நிறைவேற்றுறது, மற்றவர்களுக்காக வாழ்றது, தன்னோட உழைப்பு, ஆஸ்தி, வருமானம் எல்லாமே மற்றவங்களுக்கு கொடுக்கறது, தானமா கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா மீனராசி அன்பர்களுக்கு தான் வரும். மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்காக செய்யக்கூடியவர்கள், பிறருக்காக வருத்தப்படக்கூடியவர், பிறரோட உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கான விஷயத்தை யோசிக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம அறிவு சார்ந்து இயங்கக்கூடியவர்கள். மதிநுட்பம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவ்வளவு நாள் வரை விரயச்சனியா இருந்தவர் இப்ப ஜென்மச்சனியா வந்து ஏறிட்டார். ஜென்மச்சனியா ராசியில வந்து ஏறிட்டாரே அப்படின்னு பயப்பட வேணாம். என்ன காரணம்னா உங்களுக்கு உங்களோட ராசி அதிபதி குரு, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன விதமான விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னா 2-3 விஷயம் தாங்க. வயது தான். 1லிருந்து 30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அனுபவங்கள் கூடுதலா கிடைக்கும். அதே போல 30க்கு மேற்பட்டவங்களுக்கு தொழில் சார்ந்த வாய்ப்புகள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். அதுக்கு மேற்பட்டவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த செலவுகளும் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்திற்கான உதவிகளை பெற்றுக்கணும். இப்படிதான் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறதுனால என்ன நடக்க இருக்கு அப்படின்னா எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் நடக்குது. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன? வேலை, தொழில், வருமானம். இந்த வேலை, தொழில், வருமானத்தை குரு பகவான் பார்த்துட்டதால அதுல பிரச்சனை இல்லை. First point. அப்ப என்னன்னா தொழில் சார்ந்த அமைப்பு செய்யறவங்க எல்லாருக்குமே நல்ல தொழில் வாய்ப்பு கிடைக்க போகுது. சுய தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், அல்லது பெரிய மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஃபேக்டரி லெவல்ல நடத்தக்கூடிய தொழிலா இருக்கட்டும், அல்லது ரீட்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய பிஸ்னஸா இருக்கட்டும், அடுத்து தரகு தொழில்கள் வாங்கி விற்கிற தொழில்களா இருக்கட்டும், இடம் பூமி சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துறை சார்ந்தவங்க, அது சார்ந்த பொருட்கள் மெட்டீரியல்ஸ் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள்ல தொழில் செய்யக்கூடியவங்க, அடிக்கடி பயணம் மூலமா தொழில் செய்யக்கூடியவங்க, அரசு ஒப்பந்தம் கான்ட்ராக்டர்கள் அனைவருக்குமே ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா வங்கி பணியாளர்கள், கல்வித்துறை சார்ந்து வேலை பார்க்குறவங்க, நீதித்துறை நிர்வாகத்துறை வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. அதுவும் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்ப வேலை அமைப்புகள் அப்படிங்கிறது, தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அதுல எந்த குழப்பமும் இல்லை, ரொம்ப தெளிவா இருக்குது. அதுல முன்னேற்றம் தான், அது சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் தான், ரொம்ப அற்புதம், லாபங்கள் தர இருக்குது. அடுத்து வேற எங்க விஷயங்கள் இருக்கு அந்த குரு பெயர்ச்சி பண்றாரு அப்படின்னா, இந்த இடத்து சண்டை, நண்பர்கள் உறவுகள்ல இருந்து வந்த சட்ட சிக்கல்கள், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அடுத்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை, இதெல்லாம் சரியாக போகுது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்துல சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு, அது சார்ந்த உங்களுக்கு லாபம் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பாருங்களேன், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சூப்பரா இருக்கு. பயணம் சார்ந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப படிப்புக்காக போகக்கூடியவங்க, உயர்கல்வி படிப்புக்காக போகக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. அதுவும் தொழில் படிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து வேலை தொழிலுக்காக வெளிநாட்டுல தான் வேலை பார்ப்போன்னு நீண்ட நாளா முயற்சி செஞ்சு கிடைக்காம இருந்தவங்களுக்கு திடீர்னு வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமா. அப்ப வேலை வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல வருமானம் வரும், நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அடுத்து தொழில் அமைப்புகள்ல இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதன் மூலமா பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், தொழில் மிகப்பெரிய லெவலில் விரிவடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்து தொழில் முன்னேற்றத்திற்காக அடிஷனலா முதலீடு செய்வீங்க. முதலீடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு உண்டு. தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, கொண்டு போறது, இதற்காக உழைப்பை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சிறப்பா நிறைய விசேஷங்கள் இருக்குது உங்களுக்கு. மீனராசி அன்பர்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்துல இருக்க குரு அப்படிங்கிறவர் படிப்பு சார்ந்த விஷயத்த ரொம்ப சிறப்பாக கொடுப்பார் குழந்தைங்களுக்கு. அடுத்து வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட யோகத்தையும் கொடுப்பார். அது சார்ந்த இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்வாகும். இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். அடுத்து வீடு வண்டி வாகன யோகங்களை வாங்குறதுக்கான அமைப்புகள் வரும். ஒரு பொருள் விரயம் பண்ணி, அதாவது என்னன்னா காசை போட்டு சொத்தா கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது.
அதெல்லாம் கூட செய்யலாம். விரைய செலவுகள் செய்யக்கூடிய நல்ல காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க ஒரு அசையும் மற்றும் அசையா சொத்து இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாம். சிறு தொழில் முதலீடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுக்கலாம். அதே போல ஷேர் மார்க்கெட்ல துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையில பார்த்துக்கிட்டு முயற்சி செய்யுங்க. அவங்களாம் கொஞ்சம் முயற்சி செய்யணும். இதுதான் இந்த வருடத்துல குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்குது. இன்னும் கூடுதல் தகவல்கள் உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அடிஷ்னலாக எது ஸ்பெஷலி எது சார்ந்த விஷயம் ரொம்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, மேட்ச் ஆகுது, எதை பயன்படுத்தினா அந்த காலகட்டத்தில் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா குரு பகவான், குருவோட நட்சத்திரம், உங்க ராசிநாதனோட நட்சத்திரம். அப்ப இந்த காலகட்டத்துல தொழில் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. அதே போல டிரான்ஸ்ஃபர், வீடு, அதாவது உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய காலகட்டம், இடமாற்றம் தொழில் மாற்றம் சம்பந்தம் செய்யக்கூடிய காலகட்டம், புது முதலீடுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகளுக்குள்ள வருது. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது? ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறது, கமிஷன் தொழில்கள் செய்வது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமணம், வரனுக்கு குருபலம் இருக்கு அப்படின்னா திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். திடீர் திருமணங்கள் செஞ்சுக்கிறது. அது மட்டும் இல்லாம திருமணம் நிச்சயிக்கப்பட்டது நீண்ட காலம் இல்லாம உடனடி திருமணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஏற்கனவே ஒரு வேலை தெரியும், தொழில் தெரியும், அதை சொந்தமா செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க சொந்தமாக செய்யலாம். செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்குது. இப்ப ஓவராலா அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்து.